திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், ஈராயிரம் ஆண்டுகள் கடந்தும் இன்றளவும் நிலைத்து நிற்கும் இலக்கியமாய் உலக மாந்தர்க்கெல்லாம் பொதுவான உயரிய நற்கருத்துக்கள் கொண்ட திருக்குறளை படைத்திட்ட வள்ளுவ பெருந்தகையை போற்றுவோம். அறம், பொருள், இன்பம் என்ற முப்பாலையும் ஈரடியில் தந்து மூவா தமிழுக்கு பெருமை சேர்த்த அய்யன் வள்ளுவர் சொன்ன அறநெறியில் நம் வாழ்வு அமையட்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். பாலமேடு ஜல்லிக்கட்டு மரபுப்படி காலை ஏழு மணி முதல் எட்டு மணிக்குள் தொடங்கப்பட வேண்டும். ஆனால் ஒன்பது முப்பது மணி தாண்டியும் வாடிவாசல் திறக்கப்படவில்லை என்பது மக்களுக்கு வேதனையாக இருந்தது. உதயநிதிக்காக வேடிக்கை ஜல்லிக்கட்டு போட்டியை நடத்துகிறார்கள். திமுக அரசின் அதிகார துஷ்பிரயோகம் எல்லை மீறி சென்றுவிட்டது என அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் விமர்சித்துள்ளார். கூட்டணி அரசியலில் காங்கிரஸ் பங்கேற்ற போது எப்போதும் ஒரு தெளிவான முடிவை எடுக்கிறது. பொதுப்பணித்துறை, பாசனத்துறை, நெடுஞ்சாலைத்துறை, சுரங்கங்கள், நகர்ப்புற வளர்ச்சி போன்ற வளமிக்க துறைகளை காங்கிரஸ் தேடிப்போவதில்லை. மகாராஷ்டிரா, கேரளா, பீகார், ஜார்க்கண்ட் ஆகிய மாநிலங்களில் மக்களை மையமாக கொண்ட துறைகள் சுகாதாரம், ஊரக வளர்ச்சி, சமூக நீதி, பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலன், காதி மற்றும் கைத்தறி ஆகியவற்றையே காங்கிரஸ் பொறுப்புடன் ஏற்றுள்ளது. எங்களுக்கு அரசியல் என்பது ஒப்பந்தங்கள் அல்ல, மக்கள் சேவை. அதுவே காங்கிரஸ் மாடல் என மாணிக்கம் தாகூர் எம்பி தெரிவித்துள்ளார். பராசக்தி படத்தை நான் பார்ப்பதாக இல்லை. திரைப்படங்களை அரசியல் ரீதியாக அணுகுவதே தவறு. பராசக்தி ஒரு கமர்ஷியல் திரைப்படம், அவ்வளவுதான். இதை வைத்து அரசியல் நரேட்டிவ் செட் பண்ணலாம் என நினைத்தால் அது அபத்தம் என காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் நடைபெறவுள்ள சட்டமன்ற பொதுத் தேர்தலை முன்னிட்டு மாநில, மாவட்ட, தொகுதி அளவிலான தேர்தல் பிரச்சார பணிகளை மேற்கொள்ள தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தேர்தல் பிரச்சார குழுவை அறிவித்துள்ளார். இதில் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, கே ஏ செங்கோட்டையன் உள்ளிட்ட பத்து பேர் இடம் பிடித்துள்ளனர். புதிய தேசிய தலைவர் யார் என்பது வருகிற இருபதாம் தேதி அறிவிக்கப்படும் என பாஜக தெரிவித்துள்ளது. பத்தொன்பதாம் தேதி வேட்புமனு தாக்கல் தொடங்கும். தேவைப்பட்டால் இருபதாம் தேதி தேர்தல் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மும்பை மாநகராட்சி தேர்தல் நேற்று நடைபெற்ற நிலையில் இன்று வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று வருகிறது. இதில் பாஜக கூட்டணி முன்னணி பெற்றுள்ளது. இதன் மூலம் மும்பை மாநகராட்சியை பாஜக கைப்பற்றுகிறது. தென்கொரியாவில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அப்போதைய அதிபர் யூன் சுக்யோல் திடீரென ராணுவ சட்டத்தை பிரகடனப்படுத்தினார். இதற்கு பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததால் சில மணி நேரங்களிலேயே ராணுவ சட்டத்தை திரும்பப் பெற்றார். இந்நிலையில் ராணுவ சட்டம் அமல்படுத்தியது தொடர்பாக யூன் சுக் யோலுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளில் அவருக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனையை கோர்ட்டு விதித்துள்ளது. ரசிகர்களின் கூட்டத்தை நிர்வகிக்கும் வகையில் சின்னசாமி மைதானத்தில் ஏஐ கேமராக்களை பொருத்த RCB அணி கர்நாடக மாநில கிரிக்கெட் சங்கத்திற்கு முறையாக பரிந்துரை செய்துள்ளது. முன்னூறு முதல் முன்னூத்தி ஐம்பது கேமராக்கள் பொருத்த வேண்டும் என தெரிவித்துள்ளது. இதற்கான மொத்த தொகையான நாலு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் செலவை தாங்களே ஏற்க இருப்பதாகவும் RCB அணி தெரிவித்துள்ளது.